வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஜூலை 8 முதல் ஜூலை மாதம் 14ஆம் தேதி வரை உள்ள சிம்மராசி கிரக பலன்கள் பற்றி பார்ப்போம். இந்த சிம்மராசி மக்கள் இந்த வாரம் தங்களின் வேலை தேவைகளை பூர்த்தி செய்ய நல்லதொரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் இந்த பயணம் உங்களுக்கு மிகவும் சில நேரங்களில் சோர்வாகவும் மன அழுத்தம் தருவதாகவும் இருக்கும். எனவே இதை போல மனநிலை இருந்தால் தேவையில்லாத பட்சத்தில் இந்த நேரத்தில் இப்போது இந்த பயணத்தை நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. இல்லை என்றால் உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கிறது. எனினும் சிம்மராசிக்கு 10ஆம் வீட்டில் குரு பகவான் அமர்வதால் இந்த வாரம் தங்களின் உத்தியோகத்தில் தங்களின் மேலதிகாரியின் பாராட்டையும் பதவி உயர்வையும் நீங்கள் தாராளமாக பெறுவீர்கள். இந்த காரணத்துக்காக உங்களுக்கு சம்பள அதிகரிப்பு, பணமுடிப்பு ஆகியவை வழங்கப்படும். இதன் விளைவாக உங்கள் வருமானம் அதிகரிக்கும் சூழல் இருக்கிறது. இருப்பினும் இந்த வருமான அதிகரிப்பின் காரணமாக இந்த நேரத்தில் உங்கள் செலவினங்களையும் நீங்கள் திட்டமிட்டு உயர்த்துவீர்கள். இதனால் உங்களின் செலவுகள் காரணமாக நீங்கள் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்து சற்று விலகி செயல்படுவீர்கள். இந்த சூழ்நிலையில் உங்களின் செலவுகளை நீங்கள் சற்று கட்டுப்படுத்தி உங்கள் வங்கி இருப்பை அதிகரிப்பதற்கான உங்கள் முயற்சிகளை விரைவுபடுத்த வேண்டும் என்று கூறுகிறேன். இந்த வாரம் சில சிம்மராசி மக்கள் தங்கள் வீட்டை சுத்தம் செய்யும் போது பல நாட்களுக்கு முன்னர் காணாமல் போன அல்லது இழந்த விலை மதிப்பு பெற்ற ஒரு பொருளை நீங்கள் அடையலாம். அது திரும்ப கிடைக்கும் சூழல் இருக்கிறது. இதனால் உங்கள் குடும்பத்தை சுற்றியுள்ள உறவுகளும் மற்றவர்களும் மகிழ்ச்சியான உணர்வுடன் திளைத்திருப்பார்கள் மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் நல்ல நேரத்தை மகிழ்ந்து செலவிடுவீர்கள். இதன் போது உங்கள் இளைய உறுப்பினரின் படிப்பில் நீங்கள் உதவுவீர்கள். மேலும் உங்கள் பெற்றோரும் உங்களை பற்றி பெருமிதமாக பேசிக்கொள்வார்கள். இதனால் சிம்மராசி மக்களிடம் உள்ள மன அழுத்தத்திலிருந்து சிறிது வெளியே வந்து நிவாரணம் பெற இந்த நிகழ்வுகள் உங்களுக்கு உதவும். இந்த வாரத்தில் நீங்கள் அவசரமாக வேலை செய்யும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் தொழில் ரீதியாக சில சிக்கலில் சிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் நீங்கள் எந்த வேலை செய்யும் சமயத்தில் முக்கியமான தகவல்களை பகிரப்படும் போது எக்காரணம் கொண்டும் அவசரமாக செயல்படக்கூடாது. அப்படி மீறி நீங்கள் செயல்பட்டால் நீங்கள் செய்யும் எதுவும் பாதி சமைக்கப்பட்ட உணவாக மாறிவிடும். அதை கீழே கொட்ட வேண்டிய சூழல் ஏற்படும். அது உங்களை பெரிய சிக்கலில் சிக்க வைக்கும் என்பது நிசமாகிறது. இந்த வாரம் சிம்மராசி மக்கள் விருப்பப்படி தங்கள் ஆசிரியர்களின் ஆதரவை பெறுவதில் சில மாணவர்கள் சில சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும்.
இதன் காரணமாக உங்களின் பல பாடங்களை புரிந்து கொள்வதில் நீங்கள் சிரமத்தை சந்திக்க நேரிடும். ஆகையால் சிம்மராசி மாணவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்து ஆசிரியருடைய ஆதரவை பெற்று பாடங்களை புரிந்து கொள்வதில் அக்கறையுடன் செயல்பட்டால் வாழ்வில் நீங்கள் வெற்றி பெறலாம். சிம்மராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது உங்கள் செயல்கள் உண்மையும் நேர்மையும் இருக்க வேண்டும் மற்றும் உங்கள் பெரியோருக்கு உரித்தான மரியாதையை செய்வதில் உங்கள் கடமையாக மனதில் ஏற்று செயல்பட்டால் யாவும் உங்களுக்கு நன்மையாகும். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படி இருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராய ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நாம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.